வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம டபுள் பூட்டு, ட்ரிபிள் பூட்டு, சிங்கிள் பூட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. Single body, double body, triple body சேவல் கோழி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி நிறைய நண்பர்கள் கேட்டிருக்கிறீங்க. அதுக்காக நான் இந்த வீடியோ போடுறேன். சிங்கிள் பாடி சேவல்னால் எப்படி இருக்கும், அதை டெமோ காமிக்க சொல்கிறாங்க. டெமோ வச்சு காமிச்சிங்கன்னா எங்களுக்கு நல்லா புரியும் அப்படின்றாங்க. டெமோவே தேவையில்லை, உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ நம்மக்கிட்ட சிங்கிள் பாடி சேவலுங்க எதுவும் இல்லை, வர்றதுங்களே ரொம்ப பெருசு பெருசாக தான் டபுள் பாடி ட்ரிபிள் பாடி சேவலுங்க தான் நம்மக்கிட்ட இருக்குது. அதை தான் காமிக்கணும். அதுவும் இல்லாமல் நிறைய நண்பர்கள் சொல்லியிருக்கிறீங்க, ஆனால் நீங்கள் வந்து மற்றவங்க சொல்கிறாங்களே, யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்கிறாங்களேன்றதுக்காக நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற பொருள்கள் எல்லாத்தையும் காமிக்காதீங்க, அது நல்லதில்லை, அது சரி வராதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த கருத்து வந்து எனக்கும் பிடிச்சிருக்குது. ஏன்னா நம்ம வந்து இந்த எல்லாம் இருக்கிற கோழிங்கள்லாம் காமிச்சு காமிச்சு நம்ம வியாபாரத்துக்காக இந்த விஷயத்தை நம்ம செஞ்சுட்டு இல்லை. எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் சொல்கிறேன், உங்களுக்கு பயன்படும் அப்படின்னா அந்த விஷயங்கள் எடுத்துக்கோங்க, இல்லை உங்களுக்கு பயன்படாது அப்படின்னா அந்த விஷயங்கள் நீங்கள் எடுத்துக்காதீங்க. சரியா நண்பர்களே? சரி நண்பர்களே, நம்ம வந்து விஷயத்துக்கு வந்துடுவோம். சிங்கிள் பாடி சேவல் அப்படின்னா ஹைட்டாக கூட இருக்கும், ஹைட் இருக்கும், ஷார்ட்டாக இருக்கும், அது மேட்ரு இல்லை. சிங்கிள் பாடி சேவல் அப்படின்னா பாருங்கள், சேவல் நம்ம இப்படி பிடிப்போம்ல, இப்படி சேவலை எடுத்து கையில் பிடிக்கும்போது இந்த நெஞ்சு எலும்பு கிட்ட ஒரு கையை வச்சு நம்ம பிடிப்போம்ல, இப்படி பிடிக்கும்போது அந்த நெஞ்சு எலும்பு கிட்ட நம்ம கையை வச்சு பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நெஞ்சு வந்து சிங்கிள் பாடி சேவலுக்கு ரொம்ப குறுகலாக இருக்கும். அந்த எலும்பு வருது இல்லைங்களா, நெஞ்சு எலும்பு, அந்த நெஞ்சு எலும்பு கிட்ட கொஞ்சமாக சதை இருக்கும், அவ்வளோதான். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கையில் பிடிக்கும்போது பாருங்க, இப்படி தான் பிடிக்க முடியும், இப்படி ஒரு இந்த ரேஞ்சில் தான் இருக்கும் அந்த நெஞ்சு எலும்பு, இவ்வளோதான் இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் என்ன தீனி கொடுத்தாலும் அது வந்து அதிகமாக விரிவடையாது, அந்த நெஞ்சு வந்து விரிவடையாது. இதுதான் சிங்கிள் பாடி சேவல், இவ்வளோதான். அதில் ஒரு பெரிய விஷயம் ஒன்றுமே இல்லை. சிங்கிள் பாடி சேவல்னா ஹைட் இருக்கும், இல்லை ஷார்ட்டாகவும் இருக்கும், லென்த்தும் இருக்கும் சேவல். ஆனால் அதனுடைய உடல் அம்சம் வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சு வந்து நெஞ்சு பகுதியில் சதையும் எலும்பு வந்து இருக்கு. எலும்பு வந்து ஓரளவுக்கு நல்ல போன் வெயிட்டாக இருக்கிற சேவலும் இருக்கும் சிங்கிள் பாடியிலேயே. ஆனால் சதைக்கட்டு வந்து கம்மியாக இருக்கும் நெஞ்சில். இதுதான் வந்து சிங்கிள் பூட்டு அல்லது சிங்கிள் பாடி சேவல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதே டபுள் பாடி சேவல், டபுள் பூட்டு சேவல் அப்படின்னா இந்த நெஞ்சு பகுதியில் நம்ம கையை வச்சு அந்த சேவலை பிடிக்கும்போது கிட்டத்தட்ட இந்த ரேஞ்சுக்கு இருக்கும், இப்படி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த நெஞ்சு எலும்பு இப்படி சேவலை இப்படி தூக்கி பிடிப்போம் இல்லைங்களா, அங்கே பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஓரளவுக்கு நல்ல கை அளவுக்கு இருக்கும் அந்த நெஞ்சு பகுதி. அது வந்து ரொம்ப டல்லான சேவலாக இருந்தால் கூட அந்த எலும்பு மட்டும் தெரியாது, நல்லாவே பிடிக்கிற அளவுக்கு இருக்கும். இதுதான் வந்து டபுள் பூட்டு சேவல், டபுள் பாடி சேவல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சேவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொடையும் பார்த்தீங்கன்னா நல்லா சைஸாக இருக்கும். அந்த தொடையில சதை வருது இல்லைங்களா, அந்த சதை அந்த தொடையே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல சைஸாக இருக்கும் அந்த தொடை.
கழுத்தும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு சைஸான கழுத்து இருக்கும், கழுத்து பிடிக்கிற அளவுக்கு இருக்கும். இது வந்து டபுள் பூட்டு சேவல். இதே முன்ன சொன்னது வந்து சிங்கிள் பூட்டு சேவலுக்கு அந்த கழுத்தும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சின்ன கழுத்தாக தான் இருக்கும். அந்த உடம்புக்கு தகுந்த மாதிரி தான் கழுத்தும் வரும், தலையும் அந்த மாதிரி தான் வரும். தலையும் ஓரளவுக்கு அந்த கழுத்துக்கு தகுந்த மாதிரியான தலையும் சின்னதாக தான் வரும். இது வந்து சிங்கிள் பூட்டு சேவலுக்கு கழுத்து ஓரளவுக்கு சின்னதாக தான் வரும். அந்த உடல் அம்சமும் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் வரும். தொடையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பெரிய தொடையெல்லாம் வராது. அந்த சேவலுக்கு தகுந்த மாதிரியான தொடை அம்சம் தான் இருக்கும். இது சிங்கிள் பூட்டு. டபுள் பூட்டுக்கு தொடையும் பெருசாக இருக்கும், கழுத்தும் நல்லா பிடிக்கிற அளவுக்கு இருக்கும், நெஞ்சு பகுதி ஓரளவுக்கு நல்லா பிடிக்கிற அளவுக்கு சேவலை இப்படி கையில் எடுத்து வச்சோம்னா இந்த நெஞ்சு பகுதி வந்து நல்லா கையில் பிடிக்கிற அளவுக்கு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பூட்டு சேவல். அடுத்து ட்ரிபிள் பூட்டு சேவல், அதாவது ட்ரிபிள் பாடி, ட்ரிபிள் பூட்டு இதெல்லாம் ஒன்று தான். ட்ரிபிள் பூட்டு சேவல் அப்படின்னு சொன்னால் இப்போ நமக்கே நம்ம வந்து துணி எடுக்கிறதுக்கு போகிறோம். இப்போ பனியன் சைஸ் நம்ம கேட்குறோம். பனியன் சைஸ்னால் ஒவ்வொருத்தருக்கு வந்து 80லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 80 சென்டிமீட்டர்லேருந்து பனியன் ஸ்டார்ட் ஆகும். 120 அளவு, 130 அளவு கூட ஒவ்வொருத்தர் போடுவாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் பூட்டுக்காரங்க. உடம்பு வந்து பெருசாக இருக்குதுன்னா அவங்க ட்ரிபிள் பூட்டு. 80 சைஸு 85 சைஸ் போடுறவங்க பார்த்தீங்கன்னா சிங்கிள் பூட்டு. அவ்வளோதான், வேற வித்தியாசம் இல்லை. இப்போ ட்ரிபிள் பூட்டு சேவல்னு பார்த்தீங்கன்னா அந்த சேவலை தூக்கி வைக்கும் போது நம்ம கை இப்படி தான் போகும், அந்த நெஞ்சு பிடிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும் நெஞ்சு. கழுத்தும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெஞ்சுக்கு தகுந்த அளவுக்கு நல்ல கழுத்து இருக்கும். தலை அம்சமும் நல்லா இருக்கும், பெரிய தலையாக இருக்கும். நெஞ்சு பகுதியை வச்சு தான் நம்ம வந்து சிங்கிள் பூட்டா, டபுள் பூட்டா, ட்ரிபிள் பூட்டான்னு சொல்றது. அந்த நெஞ்சு பகுதியும் அந்த தொடை அம்சத்தையும் வச்சு தான் நம்ம வந்து கணிக்கிறோம். அந்த மாதிரியான சேவல்கள் வந்து நல்ல விஷயம்தான். ஏன்னா வைக்கிறோம் அப்படின்னாவே ஓரளவுக்கு டபுள் பூட்டில் வச்சுக்கினா நல்ல விஷயம். ட்ரிபிள் பூட்டு இருந்தால் இன்னும் ரொம்ப நல்ல விஷயம். சிங்கிள் பூட்டு சேவலுங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய சண்டை எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். ஏன்னா டைம் இருக்குது, அதனால சொல்லிடுவோம். சிங்கிள் பூட்டு சேவலுக்கு சண்டை எப்படி இருக்குன்னா அதிகமாக பறக்கும், நல்லா பறக்கும். ஆனால் பட்டா சண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா தாங்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவு தான். அதே இப்போ சிங்கிள் பூட்டு சேவலில் நல்ல லைனேஜ் வச்சுருக்கிறவங்கெல்லாம் கூட இந்த வீடியோ பார்ப்பீங்க. இல்லைங்க, என்னுடைய சேவல்லாம் வந்து ஒரு தண்ணிக்குள்ளவே முடிச்சிருது, எவ்வளோ பெரிய சேவலாக இருந்தாலும்னா அது நல்ல லைனேஜ் இருந்தால் நீங்கள் சிங்கிள் பூட்டில் வச்சுக்கோங்க, நான் வேணான்னு சொல்லலை. ஏன்னா அசரை கன்சூர் செய்கிற சேவலுங்களும் சிங்கிள் பூட்டில் வரும். அந்த கன்சூர் செய்கிற சேவலாக இருந்தால் அது எந்த மாதிரியான உடம்புன்றதே தேவையே இல்லை. புரூஸ்லி மாதிரி, புரூஸ்லி வந்து எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அடிச்சு தூக்கி அடிச்சு போட்டுருவார். அந்த மாதிரி அது வந்து பார்த்தீங்கன்னா அது 100ல இல்லை, 1000த்துல இல்லை, 10,000த்துல இல்லை, லட்சத்தில் ஒன்று, 10 லட்சத்தில் ஒன்று தான் அந்த மாதிரி சிங்கிள் பூட்டில் கன்சூர் செய்கிற சேவலுங்கள்லாம் இருக்கும். அந்த லைன் வச்சிருக்கிறவங்களா இருந்தால் ரொம்ப சந்தோஷம், நல்லபடியாக வச்சுக்கோங்க. ஆனால் மேக்சிமம் புதுசாக வளர்க்குற நண்பர்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் டபுள் பூட்டு சேவலை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ட்ரிபிள் பூட்டு சேவல் வந்து மேக்சிமம் கிடைக்கிறதில்ல, ஏதோ 1-2 தான் இருக்குது. அதனால் வந்து ட்ரிபிள் பூட்டு இருக்கிறவங்க மேக்சிமம் தரவும் மாட்டாங்க. டபுள் பூட்டு மேக்சிமம் கிடைக்கும். டபுள் பூட்டு சேவல் தான் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். ட்ரிபிள் பூட்டு சேவல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஜதை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ட்ரிபிள் பூட்டுக்கு வந்து ஜதை கிடைக்காது. இப்போ டபுள் பூட்டு சேவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரிபிள் பூட்டு சேவல் மேலேயும் போடலாம், சிங்கிள் பூட்டு சேவல் மேலேயும் போடலாம். அதனால் டபுள் பூட்டு சேவல் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி ட்ரிபிள் பூட்டு சேவல் வந்து நம்ம கையில் இருக்குது அப்படின்னா அதை வந்து பக்குவமாக தயார் பண்ணணும். ஏன்னா அதை தயார் பண்ணுறது கொஞ்சம் கடினமான விஷயம். ஏன்னா கொஞ்சமாக இருக்கிற உடம்பை பெருசு பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம். அதை பண்ணிடலாம், அதுக்குண்டான தீனிகள்லாம் கொடுத்து ரெடி பண்ணிடலாம். ஆனால் ஆல்ரெடி அது வந்து பெரிய உடம்பாக இருக்குது. அதுக்கு நம்ம தயார் பண்ணிட்டோம்னா அதுக்குண்டான தீனி தயார் தீனியெல்லாம் நம்ம கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் விரிவடையும். ஆனால் உடம்பு விரிவடையக்கூடாது, அதனுடைய சக்தியை மட்டும் நம்ம ஏற்றணும் அப்படின்னா அதுக்கு நிறைய விஷயங்கள்லாம் நம்ம செய்ய வேண்டியது இருக்கும். அப்போ புதுசாக வளர்க்குறவங்க வந்து ட்ரிபிள் பூட்டு சேவலை வந்து கையாள முடியாது, அதை வந்து மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால யாராக இருந்தாலும் புதுசாக வளர்க்குறவங்க டபுள் பூட்டு சேவலை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்து வளங்க நண்பர்களே, கரெக்டாக இருக்கும். அதான் சிங்கிள் சொல்லிட்டேன், டபுள் பூட்டுன்னு சொல்லிட்டேன், ட்ரிபிள் பூட்டுன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இவ்வளோதான் இதில் விஷயங்கள் இருக்குது. நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. முக்கியமாக நல்ல எந்த சேவல் நீங்கள் எடுத்தாலும் லைனேஜில் இருக்குதான்னு பாருங்கள். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஆனால் வீடியோவில் சொல்லலை, கால் பண்ணி நிறைய பேர் கேட்கும்போது நான் சொல்லியிருக்கிறேன். என்னென்னா, நீங்கள் சேவல் நல்லா வளர்க்கணும், நல்லதாக வளர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஏரியாவில் இருக்கிறவங்ககிட்டயே நீங்கள் எடுங்க. எங்கிட்ட தான் வரணும், இல்லை மற்றவங்ககிட்ட தான் வெளியில் போய் எடுத்துன்னு வந்தால் தான் நல்ல சேவல். நம்ம ஊர்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன கோயில் இருக்கும், அது ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலாக இருக்கும், அதை யாரும் மதிக்க மாட்டோம். வெளியூரில் போய் கும்பிட்டு வருவோம், சரிங்களா? அது வேஸ்ட்டு. அதனால் உங்கள் ஏரியாவிலேயே வந்து நல்ல சண்டை விடுறவங்களாம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போயிட்டு எடுத்ததும் போயிட்டு எனக்கு கோழி குஞ்சு வேணும்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. அவர் கூட நீங்கள் சிஷ்யனா, அதாவது அவர் கூட நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோங்க. அது அவர் வந்து களம் இறக்குறாருன்னா அங்கே போங்க. அவருடைய சேவல் எந்த மாதிரி சண்டை செய்யுது, மனசுக்கு பிடிச்ச மாதிரி செய்யுதா, அதில் என்னென்ன தகுதிகள் எல்லாம் இருக்குது, கன்சூர் செய்யுதா, அசர் அடிக்குதா, இல்லை நரம்பு காலை ஏதாவது பிடிச்சி அடிச்சு காலி பண்ணுதா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் பாருங்க. ஒரு 4 சண்டை 5 சண்டை நீங்கள் போங்க. போயிட்டு அவர் கூடவே இருந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு நல்ல மனிதர் தான், ஒரு பொருள் இவரை நம்பி நம்ம கொடுக்கலாம் அப்படின்ற பேர் நீங்கள் அவர்கிட்ட வாங்கிட்டீங்கன்னா தாராளமாக இந்தா கண்ணை எடுத்துட்டு போ கண்ணை அப்படின்னு கொடுத்துருவாங்க.
அந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த வெப்போர் சேவலை பொறுத்த வரைக்கும் ஒரு குரு கிட்ட போயிட்டு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் வந்து வீடியோவில் சொல்கிறேன், சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா புரியிற மாதிரி தான் சொல்கிறேன். ஆனாலும் ஒரு குரு கூட இருந்து அவருடைய லைனை நீங்கள் எடுத்து வச்சு பண்ணும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸே வேற மாதிரி இருக்கும். அதனால நண்பர்களே, வெளியில போய் தேடி சேவலை எடுக்கணுன்றத வந்து மறந்துட்டு விட்டுட்டு உங்க ஏரியாவிலேயே நல்ல குருநாதர்லாம் இருப்பாங்க, பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்கிறாங்க, இன்னமும் இருக்கிறாங்க. அவங்க கூட நீங்க போங்க, அவங்க சொல்ற வேலையெல்லாம். ஆனா நீங்க இப்ப எல்லாம் வந்து பெரிய பெரிய பசங்க தான், இப்போ 20 வயசுக்கு மேல இருக்கிறவங்க, 15 வயசுக்கு மேல இருக்கிறவங்க தான் கோழி வளர்க்கணும்னு ஆசைப்படுறீங்க. நாங்கெல்லாம் ரொம்ப சின்ன பசங்க எல்லாம் 5வது 6வது படிக்கும்போது இருந்தே நாங்கெல்லாம் போயிட்டு அவங்க என்ன வேலை சொன்னாலும் செய்வோம், அவங்க எந்த வேலை சொன்னாலும் செய்வோம். போயிட்டு அதை வாங்கிட்டு வாடா, இதை வாங்கிட்டு வாடான்னா போவோம், பண்ணுவோம். இப்போ வந்து ஒருத்தர் வந்து டே வாடா போடான்னு சொன்னாவே கோபம் வர கூடிய காலகட்டம் ஆயிடுச்சு. அதனால குருநாதர்னு ஒருத்தரை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா அவர் வந்து என்ன வேலை, நம்ம வந்து பெரிய ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக கூட இருக்கலாம், இல்லை ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியராக இருக்கலாம், இல்லை ஒரு மிலிட்ரி மேனாக இருக்கலாம், இல்லை ஒரு காவல் அதிகாரியாக இருக்க யாரோ ஒருத்தர் இருக்கலாம். நமக்குன்னு ஒரு மனசுன்னு இருக்குது, நம்மளும் மனிதர்கள் தான். அதனால வந்து இந்த விஷயங்கள் பிடிக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இந்த விஷயம் எனக்கு பிடிக்கும்னு சொல்றாங்க. அவங்க நம்மளுடைய தகுதியை வந்து தூக்கி ஒரு பக்கமா வச்சுட்டு, இப்போ நான் ஆசிரியர் அப்படின்னா நான் ஆசிரியர் என்ற ஒரு தகுதியை வந்து தூக்கி வச்சுட்டு நான் புதுசா கோழி வளர்க்குறேன் அப்படின்னா அந்த தகுதியை தூக்கி வச்சுட்டு நம்ம வந்து ஒரு சிஷ்யனா ஒருத்தர்கிட்ட ஒரு குரு கிட்ட போயிட்டு கத்துக்கிட்டா மட்டும்தான் அந்த விஷயம் நல்லபடியா நம்ம கத்துக்க முடியும், அவங்கள கத்துக் கொடுப்பாங்க. நம்ம வந்து பெரிய ஆளா இருக்கிறோம், நம்ம பெரிய சம்பாத்தியம் பண்றோம், நல்ல அரசு ஊழியரா இருக்கிறோம் அப்படின்ற ஒரு கெத்தாவே நம்ம போனோம்னா அவங்க வந்து அந்த லைன்ல அவங்க பெரிய ஆளா இருக்கிறனால நம்மளை மதிக்க மாட்டாங்க, நம்மளுக்கு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அதனால நண்பர்களே, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, டைம் போயிட்டே இருக்குது. அதனால இதுதான் நண்பர்களே, சிங்கிள் பூட்டு, டபுள் பூட்டு, ட்ரிபிள் பூட்டு. டபுள் பூட்டு எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதனால நல்ல லைனேஜை பார்த்து நல்ல குருமார்கள் கிட்ட போயிட்டு ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் அவர்கிட்ட வந்து ஒரு நல்ல சிஷ்யன் அப்படின்றத நீங்கள் நிரூபித்து சேவல் எடுத்து பண்ணீங்கன்னா இது காலங்காலமாக வளரும். எங்கள் தலைமுறை, இது எனக்கு முன்னாடி தலைமுறையெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளில் காலியாகி நாங்கள் போயிடுவோம். மேலு புதுசாக வர்றவங்க வந்து இந்த லைனெல்லாம் எடுத்து வச்சு நீங்கள் பாரம்பரியமாக விட்டு இந்த சேவல் கலையை அழியாமல் நீங்கள் பார்த்துக்கணும் நண்பர்களே. இதுதான் என்னுடைய குறிக்கோள். அதுக்காக தான் நான் எவ்வளோ போராடிட்டு இருக்கிறேன். எவ்வளோ பேருக்கு இது இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன் கடைசியாக என்னன்னா, வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் வரீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, கால் பண்ணுறீங்க. முக்கியமாக வாட்ஸ்அப்பில் வரவங்களுக்கு ஓரளவுக்கு நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன், கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணிடுறேன். கால் அட்டன் பண்ண முடியறதில்ல. நிறைய பேர் கால் பண்ணி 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 டென்ஷன் ஆகிட்டு இருப்பீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். காலை என்னடா இவர் எடுக்கவே மாட்டேன்றாரு, ஏன்னா அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்லாம் நினச்சிடாதீங்க தயவு செஞ்சு. அந்த மாதிரிலாம் இல்லை, என்னால் கால் அட்டன் பண்ண முடியாத சூழ்நிலையினால நான் அட்டன் பண்ணுறதில்ல. அதுவும் இல்லாமல் நான் அட்டனும் பண்ணுறேன், அந்த டைமிங் வரும்போது நான் டக்கு டக்குன்னு எடுத்து பேசிடுறேன். அதே மாதிரி ஒருத்தர் வந்து பேசணும்னு 2 நிமிஷம் பேசுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன், ஆனால் அரை மணி நேரம் பேசிட்டே இருப்பார். அந்த டைமில் வந்து சரிங்க வச்சிருங்க அப்படின்னு என்னால் சொல்ல முடியறதில்ல.
அப்போ அவங்க தப்பாக நினச்சிக்குவாங்களோன்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்கும்போது இன்னும் 10 கால் அந்த டைமில் வந்துட்டே இருக்கும், பேச முடியுதுல்ல. அந்த மாதிரி நண்பர்களே, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம போக போக ஒவ்வொன்றா செய்வோம், சொல்லுவோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.